Guys, second match ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட் மேட்ச் ஆடணும். ஃபஸ்ட் மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாச்சு. செகண்ட் மேட்ச் டார்கெட் எண்பத்தி மூணு. பேட்டிங் ஆடிட்டு இருக்கிறாங்க. ஜாய் பொழந்துட்டு இருக்கிறாரு, சிக்ஸ் அடிச்சுக்கிறாரு இப்போ. சரி பார்ப்போம், மேட்ச் பார்ப்போம். காலையில் வேறு என்ன சாப்பிடவே இல்லைங்க. இன்னொன்று புதுசு வேறு வாங்கிக்கிறேன், பார்ப்போம். Dot ball, lot ball, Joy batting, ball wide wide, lot ball Joy.
சிக்ஸ்ரா.
காட்டுக்குள்ளே போயிடுச்சு.
Four four.
Four four four. Good batting Joy. ரெண்டு வைடு.
இதை இப்படி வச்சுட்டு அவுட் ஆகுறது.
கமாண்ட்ரா கமாண்ட்ரா கௌதா. ஸ்கோர் முப்பத்தி மூன்றா கௌதா. கமாண்ட்ரா சிங்கிள் பார். டே டாட்ரா. கமாண்ட்ரா கமாண்ட்ரா பாய்.
ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டே இருந்தாரு அப்பயும்.
முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு. Come on Joy, come on Joy. பத்து பாலுக்கு இருபத்தொம்போது run. Come on Joy. Batting batting Joy. Come on Joy, come on Joy. Single single out. பால்னா பால்னா. Batting Joy, batting Joy. Batting batting batting. Ball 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 ball.
ஒரு பால் விட்டுட்டாடி இப்போ.
நல்லா இருந்தது உங்களுக்கு பாலுக்கு ரெண்டுக்கு அது நல்லா இருந்தது.
Two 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 two. அவ்வளோதான் மச்சி.
பேட்டிங் பேட்டிங் மச்சி. ஓவர். நாற்பது ஸ்கோர் நாற்பது. பால்னா பால்ரா. சரி பால்னா பால்னா. கமாண்ட்ரா ஜீவாடி அடிடா. நாற்பத்தி ரெண்டு.
வாடா ஜீவா, டே என்னடா ஜீவா ஓடுறா ஜீவா. நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, முப்பதுக்கு முப்பத்தொம்போது. கமான் கமான்ரா கௌதா. Ball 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 good ball. கமான்ரா ஜீவா, dot பண்ணிட்டு இருக்கிறடா. ஒய்டு ஷாட்ரா, நான் கேட்சா? கேட்ச் அவுட். வா, பத்து பால் தின்னுட்டு ஒரு பால் அடிக்கிற அவுட். நாற்பத்தி ஏழுக்கு நாலு விக்கெட். பேட்டிங் போயிட்டு இருக்குது சினுஜி. முதல் மேட்ச் அவர் தான் ஜெயிக்க வச்சார். அவர் தான் பேட்டிங் ஆடிட்டு இருக்கிறார் கைஸ். கமான் சினுஜி, கமான்ரா தம்பி. Double zero. யார் எதுவுமே ஆடவே இல்லைங்க. ஒருத்தர் தான் ஆடினார் ஜாய். ஒருத்தர் ஏழு பாலுக்கு ரெண்டு ரன்னு அடிச்சுட்டு அவுட் ஆகிட்டு போயிட்டான். ரெண்டு பேருமே கேட்ச் முன்னாடியே கேட்ச் கையிலேயே கொடுத்துட்டாங்க ஃப்ரண்ட் ஃபீல்டில். கமான்ரா தம்பி. சாட்ரா பேட்டிங்டா பேட்டிங்டா பையா. ஃபோர் இல்லை ஃபோர் இல்லை, மூணு சிங்கிள். பேட்டிங்னா Friends இறங்கிட்டியாடா? சரி சரி சரி, அது போன மேட்சோ? Two run. Come on come on. நல்லா தான் போயிட்டு இருக்குது. போன ரோடு இந்த ஓவர் நல்லா தான் போயிட்டு இருக்குது. ரன் அவுட் தேவையில்லாத ரன் அவுட். பேட்டிங் நானா? Batting batting. ஏழு ஓவருக்கு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு விக்கெட்டு. பேட்டிங் சினுஜி, கமான்ஜி. கால்ற காலையிலேருந்து விளையாண்டுக்கிறேங்க. மணி பத்தா போகுது. ஷார்ட்டு சினுஜி, கேப்பு தான். ஆனால் ஃபீல்டிங் ஃபீல்டிங் பிடிச்சிட்டாங்க. சிங்கிள் மட்டும்தான். சிங்கிள் சிங்கிள் கமானையா கேப்டனு ரொம்ப யோசிக்கிறாரு.
கேட்ச்ரா, ஒன் ஹேண்டு ஒன் ஹேண்ட் கேட்ச்ரா. பேட்டிங்னா கேட்ச், பேட்னா பேட்னா கேட்ச்னா நினச்சிங்க. அந்த பையன் ஃபோரே அடிச்சிட்டானுங்க. கேப்டன் கூட ஆடுற ப்ளூ கலர் சட்டை. பேட்டிங் பேட்டிங் ஏங்க நல்லா ஓவர் போயிட்டு இருக்குது. ரெண்டு ஓவருக்கு இன்னும் இருபத்தி ரெண்டு ரன்னு வேணும். பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன்னு வேணும். ஆடே கமானி கமானியா கேப்டனு. சாட்ரா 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 பாய். ஃபோர்ரா ஃபோர்ரா. அடே குட் ஃபீல்டிங் தம்பி, கீழே விழுந்துட்டடா. ஃபோர்ரா ஃபோர்ரா பாய். கமான் பேட்டிங்டா. கமான்ட்ரா கமான்ட்ரா கேப்டனு. சாட்ரா டூடா. ஓகே சூப்பர்ரா சூப்பர்ரா. பேட்டிங்டா பேட்டிங்டா. சாட்ரா சாட்ரா. அதே தான் கைக்கு போயிடுச்சு. சிங்கிள் மட்டும்தான். கமாண்ட்ரா பிரணேஷே. பால்டா பால்டா, நல்ல பால் தான். கமாண்ட்ரா. Run out run out. Over over. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டுன்னா எத்தனை ஆச்சு? இருபத் பதினாறு ஆச்சு. ம் அப்படியா? இல்லையே. ஆறு ஏழு எட்டு பதினாலு ரன்னு வேணும். ஆமாம், பதினாலு ரன்னு வேணும். ஆறு பாலுக்கு பதினாலு ரன்னு. கேப்டன் கையில் தான் இருக்குது மேட்ச். இப்போ ஒரு விக்கெட்டு போயிருக்குது. சஞ்சய் வந்துக்கிறாப்புல. கமாண்ட்ரா ஜிசா. இப்போ கேப்டன் ஷாட் அடித்து கேட்ச் மிஸ் ஆகி டூ ஓடி ரன் அவுட் மிஸ் ஆயிடுச்சுங்க. பரவாயில்லைங்க. பதினாலுலேருந்து ரெண்டு இன்னும் பன்னெண்டு ரன் வேணுங்க அஞ்சு பாலுக்கு. கமானியா கேப்டனு. சாட்ரா சாட்ரா. சிங்கிள் தான். Out shot. Run out run out. ட்ரைடா ட்ரைடா captain. எங்கள் மேட்ச் முடிஞ்சிச்சு. ரெண்டு மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு, அவங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சாச்சு. கடைசி மேட்ச் வந்து பத்து ரன் வித்தியாசத்தில் தோற்றுட்டோம். மூணு பாலுக்கு நான் தான் பேட்டிங் இறங்கினேன். மூணு பாலுக்கு பத்து ரன்னு வேணும். ஃபஸ்ட்டு பால் விட்டுட்டேன், செகண்ட் பால் அவுட் ஆகிட்டேன். லாங்கில் கேட்ச் அவுட்டு. அதுக்கு அந்த கடைசி விக்கெட்டு வேறு. ஸோ நம்ம பேட்டிங் ஆடும் போதெல்லாம் சிரிக்கிறாங்க. நமக்கே அவமானமாக தான் இருக்குது. மூணு பால் கடைசியில் மூணு பால் போய் என்ன ஆட முடியும்? அடித்தா தான் ட்ரை பண்ணுவோம். அது அவங்களுக்கு புரிஞ்சால் பரவாயில்ல. சரி ஓகே. இப்போ ரெண்டு மேட்ச் ஆடியாச்சு இன்றைக்கி மார்னிங்கில். ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜெயிச்சாச்சு. செகண்ட் மேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்போனண்ட் ஜெயிச்சிட்டாங்க. ஓகே, பத்து ரன் வித்தியாசத்தில்.